தமிழக சட்டமன்ற கூட்டத்தொடரில் பல விஷயங்கள் அங்கே விவாதிக்கப்பட்டது. முக்கியமான இந்த கள்ளக்குறிச்சி விவகாரம் பேசும் பொழுது தான் அது வந்து மீடியாக்கள் அதை பற்றி ஃபோக்கஸ் பண்ணக்கூடாது, எதிர்க்கட்சிகள் பேசுகிறதுல அவை குறிப்பிலே இருக்காது அப்படின்லாம் அதிரடியாக சபாநாயகர் சொன்னதெல்லாம் பார்க்குறோம். அந்த நேரத்தில் காங்கிரஸுடைய மாநில தலைவராக இப்போது இருக்கக்கூடியவர் எம்எல்ஏ செல்வ பெருந்தகை ஒரு முக்கியமான கேள்வியை சேகர்பாபுவிடம் கேட்டிருக்காரு. என்னென்னா, தமிழகத்தில் இஸ்லாமிய இந்துக்களுடைய நல்லுறவு பேணி காக்க விட வேண்டும், அதை சொல்கிறது மாதிரியான ஒரு வரலாற்றை கொண்ட ஒரு புத்தகத்தை வெளியிடணும், செய்வீங்களா அப்படின்னு கேட்டிருக்காரு. நாங்கள் அதற்கு தயாராக இருக்கிறோம் அப்படின்னு சேகர்பாபு சொல்கிறாரு. அதில் குறிப்பாக அவர் என்ன சொல்கிறாருன்னா, கிட்டத்தட்ட 20 கோயில்கள் இந்து முஸ்லீம்களுடைய நல்லுறவை பேணுவது போல் நம்ம தமிழகத்தில் இருக்குது. கண்டிப்பாக இதை குறித்து ஒரு விரிவான புத்தகத்தை நாம் வெளிக்கொண்டு வர வேண்டும், அதை நாங்கள் கண்டிப்பாக செய்வோம் அப்படின்னு சொல்லியிருக்காரு. இந்த செய்தி எப்படி பார்க்குறீங்க?
இந்த கோரிக்கை இந்து சமய அறநிலையத்துறை மானிய டிஸ்கஷனில் வந்த கோரிக்கை. நீங்கள் பார்த்துக்குங்க, எந்த இடத்துல செல்வ பெருந்தகை இதை கேட்குறார், யார்கிட்ட கேட்குறார்? ஏன்னா இதை முதல்வர்கிட்ட கேட்கலாம், சனாதனத்தை ஒழிப்போம்னு சொல்லிட்டு உதயநிதிகிட்ட கேட்கலாம், வேறு வேறு துறை மானியத்திட்ட கேட்கலாம். ஆனால் சேகர் பாபுகிட்ட கேட்குறாரு. ஏன் கேட்குறாரு அப்படி கேட்டால், ஏற்கனவே சேகர் பாபு ஒரு அறிவிப்பு கொடுத்துருந்தார். என்ன அறிவிப்புனா, தலப்புராணங்கள், கோயிலினுடைய தலப்புராணங்கள் நவீன காலத்துக்கு தக்க மாற்றி எழுதப்படும், மாற்றி பிரசுரம்.
ம்
சார், புராணங்கிறது ஒன்று தான் சார். தலப்புராணத்தில் வந்து நவீன காலத்துக்கு ஒரு தடவை மாற்றுவீங்கன்னு என்ன அர்த்தம்? அப்போ பொய் சொல்லுவீங்கன்னு அர்த்தம், வரலாற்றை திரிப்பீர்கள் என்று சொல்லுவீர்கள்னு அர்த்தம். இதை பற்றி ஏற்கனவே Shree TV யில் நம்ம பேசியிருக்கோம். இந்த விஷயம் டிஸ்கஸ் செய்யப்பட்டிருக்கிறது. அப்போ அந்த இந்து அறநிலைத்துறையினுடைய மானிய கோரிக்கையில் இவர் பேசுகிறார். யார்? நம்ம செல்வ பெருந்தகை கேள்வி கேட்கிறார்.
சரி.
இப்போ என்னுடைய கேள்வி என்ன, எத்தனை மசூதிகள் ஹிந்து முஸ்லீம் இணக்கத்துக்கு இருந்ததுன்னு சொல்லட்டும், அதை பற்றியும் ஒரு புத்தகம் போடலாம். எத்தனை மசூதிகள் ஹிந்து கோயில்களை தாண்டி மாற்றப்பட்டது, அதையும் ஒரு லிஸ்ட்டு போடலாம். அதனால் இவங்களுடைய சிந்தனை என்னவா இருக்குன்னா, இஸ்லாமியர்களுக்காக எப்படி பரிந்து பேசுவது, ஹிந்துக்கள் அமுக்கப்பட்ட வரலாறை எப்படி சொல்லாமல் இருப்பது அப்படிங்கிறதுக்கான ஒரு முயற்சியாகத்தான் இருக்குது தவிர, இந்த விஷயத்தில் காங்கிரஸ், திமுக, கம்யூனிஸ்ட்டு, விசிகே எல்லாம் கூட்டுக்களவாதிகள். ஹிந்துக்களுக்கு எதிராக பாடத்திட்டமும் அப்படித்தான் இருக்கும், ஹிந்து அறநிலையத்துறையே ஹிந்துக்களுக்கு எதிராகத்தான் இருக்கும் அப்படிங்கிறது தான் இந்த கேள்விக்கான பதில் நமக்கு காமிக்கிறது.